திமுகவின் உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்புகளுக்கே டஃப் ஃபைட் கொடுக்கிற மாதிரி இங்க சோசியல் மீடியால ஏகப்பட்ட திமுக ஏவல் நாய்கள் திரிஞ்சிட்டு கிடக்குங்க. அதுங்கெல்லாம் தங்களை அடையாளப்படுத்திக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும் பொழுதே உண்மையாலே செம ஃபன்னா இருக்கும். ஒண்ணு என்னடானா நான் நட்ட நடுநிலை பத்திரிகையாளர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கும். இன்னொன்னு என்னடானா நான் எந்த சார்பும் இல்லாத, எந்த அரசியல் சார்பும் இல்லாத பக்கா நடுநிலையான யூடியூபர்னு சொல்லிக்கும். இன்னும் சில கோஷ்டிகள்லாம் இருக்குங்க. சமூக ஆர்வலர்கள்னு சொல்லி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பாளர்கள்னு சொல்லி, சமூக போராளிகள்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இருக்கிறானுங்க. அதுங்க கதையே இன்னும் ஜோக்கா கிடக்கும். இதுங்க எல்லாத்தையுமே விட கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள்னு சொல்லி ஒரு கோஷ்டி இருக்கு. அதுங்க கதையே வேற மாதிரி இருக்கும். ஏதோ இந்த திமுக ஆட்சி மன்னராட்சி மாதிரியும், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மா மன்னர் மாதிரியும், உதயநிதி ஸ்டாலின் இளவரசர் மாதிரியும், அவங்களெல்லாம் புகழ்ந்து பாடுகிற கவிகள் மாதிரி இதுங்க இதுங்களே நினைச்சுக்கோங்க. இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் நின்னா கவிதை, உட்கார்ந்தா கவிதை, நடந்தா கவிதை, அவர் வீதியில இறங்கி பொதுமக்களை சந்திச்சா கவிதை, அவர் லுங்கி கட்டினா கவிதை, வேஷ்டி கட்டினா கவிதைன்னு சொல்லி எல்லாத்துக்குமே கவிதைகளை எழுதி ஏதோ மன்னர் கிட்ட இந்த பொற்கிழிய கவிஞர்கள் வாங்குவாங்க இல்லையா, அந்த காலத்துல வாங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த காலத்திலயும் திமுக காரங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு இந்த கோஷ்டிகை கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள் கோஷ்டிகை இதுங்க லைனா நிக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, உண்மையாலேயே திமுக ஒரு காலத்துல பொற்கிழி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல ரெண்டு திமுக ஏவல் நாய்களை கிழிச்சு தொங்க விட போறோம். ஒருத்தர் தோசையிலேயே ஜாதிகளை கண்ட மகன் திரு தோசை மாறன் என்கின்ற மதிமாறன். இன்னொருத்தன் இவனை எந்த கேட்டகரியில சேர்க்கறதுன்னு சத்தியமா தெரியல மக்களே. இந்த நாய் திமுகவா இல்ல விசிகாவா இல்ல கம்யூனிஸ்டான்னு எதுவுமே தெரியல, எந்த இழவும் தெரியல. என்ன இழவா இருந்தா நமக்கு என்ன, இந்த நாய் ஒரு திமுக ஏவல் நாய் அம்புட்டுதான். அப்புறம் அவன் பேரு Kunjumani, minor Kunjumani, YouTube Brutus minor Kunjumani. அவனையும் சேர்த்து நாம போட்டு போலா போலான்னு பொழக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்ற செய்தியை நீங்க எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அத மாதிரியான செய்திகளுக்கு கீழே வந்த கமெண்ட்டுகளை கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அதை படிச்சிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. ஆனா நாம இன்னைக்கு இந்த வீடியோல அதை பத்தி எல்லாம் பேச போறது கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தாலும் அவர் செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காராமா. அப்படி சொன்னது வேற யாரும் கிடையாது, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் ஏதோ ஒரு வீடியோவை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு சில விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு இந்த சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க. மருத்துவமனையில் இருந்தபடியே உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கேட்டறிந்ததோடு அரசு கோப்புகளிலும் கையெழுத்திட்டேன். மருத்துவர்கள் அறிவுறுத்திய ஓய்வுக்கு பிறகு விரைவில் உங்களை சந்திக்க உங்கள் மாவட்டங்களுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீடியோவை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருந்தாரு.
நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடம்புக்கு என்ன வந்திருந்தாலும் அது சீக்கிரமா சரியாகி நீண்ட ஆயுளோட அவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம இறைவனை பிரார்த்திப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில இருக்கிற மாதிரியும் அவர் ஒரு சில ஃபைல்ஸ்ல சைன் போடுற மாதிரியான ஒரு போட்டோவை போட்டு இந்த மதிகெட்ட மாறன் என்கின்ற மதிமாறன் ஒரு ட்வீட்டை ஒண்ணு போட்டிருந்தாரு. ஊபிஸ்கள் கூட திமுகவின் உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் கூட இந்த அளவு புலகாகிதம் அடைந்து போஸ்டுகள்லாம் போடவே இல்லை. ஆனா நம்முடைய மதிகெட்ட மாறன், இந்த மதிமாறன் இருக்கார் இல்லையா, இவரு ட்வீட்டா போட்டு வச்சிருக்காரு. அந்த ட்வீட்டையும் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. ஆரியத்திற்கு லுங்கி மீது எப்போதுமே தீண்டாமை, ஆரியத்திற்கு லுங்கி மீது எப்போதுமே தீண்டாமை, அதை அணிபவர்கள் மீதும் வெறுப்பு. ஆனால் ஓய்வு நேரத்தில் வீட்டில் மட்டுமல்ல மருத்துவமனையிலேயே லுங்கி கட்டித்தான் அரசாங்கத்தையே நடத்துவோம். Periyar plus Kalaignar plus Thalapathy is equal to Dravida lungi. ஹார்டின் வேற நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை டேக் வேற பண்ணியிருக்காரு. ஆமா, அது என்ன Periyar plus Kalaignar plus Thalapathy is equal to Dravida lungi? இவ்வளவு நாள் இந்த மதிகெட்ட மாறன் என்கின்ற மதிமாறன் சோத்துல தான் ஜாதியை பார்த்துட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாரு. இப்ப என்ன புதுசா போடுற ட்ரெஸ்லயும் ஜாதியை பார்த்துட்டு இருக்காரு. அது என்ன திராவிட லுங்கின்னு சொல்லிட்டு திரியிறாரு? விட்டா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ள என்ன போட்டிருக்காரு அப்படிங்கறத கூட ஆராய்ச்சி பண்ணி இதுதான் திராவிடம், இதுதான் பெரியாரியம் அப்படின்ற மாதிரி பேசுவார் போல. யோ, என்னையா இப்படி லூசு மாதிரி பேசிட்டு திரியிற? நீ திமுக ஜால்ரா தான், திமுக சொம்பு தான், அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கு ஏன் நீ அடிக்கடி இது மாதிரியான ட்வீட்டை போட்டு இப்படி எல்லாருக்கிட்டுமே அசிங்கப்பட்டு இருக்க? நீ மட்டும் அசிங்கப்பட்டா பரவாயில்ல, நீ எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் சேர்த்துல அசிங்கப்படுத்துற. நீ பேசுற இது மாதிரியான பேச்சுக்கு யாராச்சும் உன்னை திட்ட போறாங்களா? உன்னை கலாச்சி யாராச்சும் மீம்ஸ் போட போறாங்களா? கிடையாது. எங்களுடைய முதலமைச்சரை தான் அவங்க எல்லாருமே கலாய்ப்பாங்க, அவரை கலாய்ச்சி மீம்ஸா போடுவாங்க. உண்மையா சொல்லு, நீ உண்மையாலேயே திமுகக்கு ஜால்ரா அடிக்கிறியா, இல்லைன்னா இது மாதிரி ஜால்ரா அடிச்சாதான் திமுக எல்லாருமே போட்டு பொழப்பாங்கன்னு சொல்லி இது மாதிரிலாம் பேசிட்டு திரியிறியா? தோசையில கூட ஆரியம் பார்த்த இந்த மதிக்கெட்ட மாறன் இப்போ லுங்கிய திராவிட லுங்கின்னு சொல்லி முத்திர குத்துறாரு. ஆக்சுவலா இந்த லுங்கி இருக்கு இல்லையா, இந்த லுங்கி ஆரியத்துக்கும் சொந்தம் கிடையாது, திராவிடத்துக்கும் சொந்தம் கிடையாது. அது இந்தோனேஷியா மக்கள் கிட்ட தமிழ் இஸ்லாமியர்கள் ஓசில சுட்டது. ட்ரேடிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல அந்த நாட்டு மக்கள் பயன்படுத்துகிற இந்த உடையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த உடையை இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இலங்கையில பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய மலே மக்கள் மலே மக்கள் இந்த லுங்கிய சரோஸ் அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்க. ஆனா இவர் என்னடானா இங்க உட்கார்ந்துகிட்டு திராவிட லுங்கி அப்படின்ற மாதிரி சோம்படிச்சுன்னு தெரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த மதிகெட்ட மாறனின் புரட்சி தோசையில ஆரம்பிச்சு இப்ப எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா, லுங்கில வந்து நிக்கிறாரு. தமிழகத்துல ஜாதியே கிடையாது, இங்க யாரும் ஜாதி பாக்குறதே கிடையாது, ஈவே ராமசாமி எப்பயோ ஜாதியை ஒழிச்சு கட்டிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள் பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா உண்மை என்னடானா அது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. எங்கும் ஜாதி எதிலும் ஜாதி. இப்ப பாருங்க, போடுற ட்ரெஸ் வரைக்கும் ஜாதி அழித்து வச்சு பேசிட்டு இருக்காரு. நீங்களே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி லுங்கி கட்டிக்கிட்டு போட்ட போட்டோவை பார்க்கும்பொழுது நமக்கு யாருக்காச்சும் ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் நினப்புக்கு வந்ததா? ஜாதிய ரீதியில அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோமா?
ஆனா இந்த மதிக்கெட்ட மாறனுக்கு தூணி இருக்கு பாருங்களேன். இவனுங்களை மாதிரி கண்டதிலும் ஜாதி பார்க்கக்கூடிய நாய்களை ஒழிச்சாலே போதும், நம்முடைய தமிழகம் மேன்மை நிலையை அடைஞ்சிரும். அப்புறம் மதிக்கெட்ட மாறா, உனக்கு ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை கொஞ்சம் பாரு. இது என்னன்னு தெரியுதா? அவங்களா யாருன்னு தெரியுதா? இப்போ இதுக்கான பதில கொஞ்சம் சொல்ல பார்ப்போம். சொல்ல முடியுமா? உன்னால வாயை திறந்து பேச முடியுமா? வாயை திறந்தா பாப்பா பாப்பா பாப்பான்னு கத்த வேண்டியது. ஆனா ரியாலிட்டி ரியாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. இந்த மதிகெட்ட மாறன் என்கின்ற தோசை மாறன் என்கின்ற மதிமாறன் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு ஏகப்பட்ட கமெண்ட் வந்திருக்கு. இவரை கழுவி கழுவி ஊத்துன ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் வந்திருக்கு. அதுல நான் செலக்டிவா ஒரு மூணே மூணு கமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாருங்க. சரோதேவர் அப்படின்றவரு, லுங்கி கட்னா பெரியார் பிளஸ் கலைஞர் பிளஸ் தளபதி, ஜட்டி போட்டா பெரியார் பிளஸ் கலைஞர் பிளஸ் தளபதி, நடந்து போனா பெரியார் பிளஸ் கலைஞர் பிளஸ் தளபதி, சாப்பிட்டா பெரியார் பிளஸ் கலைஞர் பிளஸ் தளபதி, படுத்தா பெரியார் பிளஸ் கலைஞர் பிளஸ் தளபதி, பைத்தியக்கார அப்படின்ற மாதிரி சொல்லி காரி தூணு துப்பி இருக்காரு. ஏன்டா எல்லாத்துக்குமே பெரியார் கலைஞர் ஸ்டாலின் தானா? என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தானா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை தான் இவரு இங்க கேக்குறாரு. அடுத்ததாக இத பாருங்க. ஓங்கோல் டகால்டி அப்படின்ற ஐடியில இருந்து திராவிட லுங்கி சோக்கா வச்சாம்பாரு பேரு அடை அலியார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு வச்சிருக்காரு. சோக்கா வச்சாம் பாத்தியா திராவிட லுங்கின்னு அப்படின்ற மாதிரி திராவிட லுங்கின்ற பெயரை கலாச்சி தள்ளியிருக்காரு. கடைசியாக இத பாருங்க. தமிழ் ராஜா அப்படின்ற ஐடியில இருந்து திமுகவின் வாக்கு வங்கியாக இருக்கும் அந்த லுங்கி கட்டியவர்களை லுங்கி கட்டியவர்களை ஏன் குறைந்தபட்சம் ஒரு துணை முதலமைச்சராவது ஆக்கலாமே, அதெல்லாம் திராவிட சாதி பார்த்து தான் நியமிப்பீங்க, அதான தோசை மாறன் அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சிருக்காரு. அதாவது இவர் இங்க என்ன சொல்ல வராருன்னா, இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தரை ஏன் நீங்க துணை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது, ஏன் ஆக்க மாட்டேன்றீங்க, நீங்க அது மாதிரியான பதவிகள் கொடுக்கும் பொழுது மட்டும் ஜாதி பார்த்து தானே கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை இவர் இங்க கேட்கிறாரு. இவர் கேட்ட இந்த கேள்விக்கான பதில் தோசை மாறன் கிட்ட இருக்கா? அவர் வாயை திறந்து ஏதாச்சும் பேசுவாரா? இந்த தோசை மாறன் இருக்கார் இல்லையா, இந்த தோசை மாறனுக்கு ஏன் தோசை மாறன்னு பேர் வந்தது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அதை நான் உங்களுக்கு இப்ப விளக்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், கொஞ்சம் அதையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
சாதி மறுப்பு திருமணத்தை சுமூகமா பண்ணி வச்சா கூட நம்ம பொண்ணு போய் அங்க வாழ முடியாது சரியா குடும்பத்துக்குள்ளார. ஏன் தெரியுமா? அங்க போய் நம்ம பொண்ணு எப்படி தோசை சுடும், அவங்க எப்படி தோசை சுடுவான்னு இருப்பாங்க. அம்மா ஒரு தோசை சுட்டு கொடு அப்படின்னு ஒரு ஆதிக்க ஜாதியில ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த நம்ம பொண்ணு மருமகளா போயிடுச்சு. அவங்களும் பொண்ணு ஜாதி எதிர்ப்பு கல்யாணம்லாம் அவங்க தகராறுலாம் இல்ல, சுமூகமா இருக்கிறாங்க. இப்ப நம்ம பொண்ணு தோசை சுடு போச்சுன்னா அவங்க எப்படி தோசை சுடுவாங்க? மெலிசா சுட்டு அப்படி. நம்ம பொண்ணு எப்படி சுடும்? தடியா ஒரு தோசையை போட்டு இந்த பக்கம் அஞ்சு நிமிஷம் அந்த பக்கம் அஞ்சு நிமிஷம் போட்டு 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 கொண்டாந்து வைக்கும்.
அப்போ ஆதிக்க ஜாதிக்காரர்கள் தோசை சுடுறதுல மெலிசா இருக்கும், நம்ம பொண்ணு தோசை சுட்டா தடியா இருக்கும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா இதுக்குதான் இவனை எல்லாருமே தோசை மாறன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மெலிசா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டா அது ஆதிக்க ஜாதியாமா, அதுவே தடியா இந்த கல் தோசை மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அவங்க வேற ஜாதியாமா. இத மாதிரியான பேச்சுக்கு தான் இவனை போட்டு எல்லாருமே பொழந்தாங்க. அதனாலதான் இவனுக்கு தோசை மாறன் அப்படின்ற ஒரு பட்ட பேரு வந்தது. இப்போ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஏன் இந்த லூசுக்கு தோசை மாறன்னு பட்ட பேர் வச்சாங்கன்னுட்டு. அடுத்ததாக மைனர் குஞ்சுமணியை போட்டு பொல பொலன்னு பொழக்கலாம். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து மக்களை சந்திச்சு பேசிட்டு வரதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஒருமையில பேசிட்டாரு அப்படின்றத பார்த்துட்டு இந்த யூடியூப் ரைட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி இருக்கா இல்லையா, இவன் பயங்கரமா கத்தி கதறி கூச்செல்லாம் போட்டிருக்கான். எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து ஒரு ட்வீட்டை வர போட்டிருக்கான். அந்த ட்வீட்டை காட்டுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. முதல்வர் கேண்டிடேட் இல்ல, கவுன்சிலராக நிற்பதற்கு கூட தகுதியில்லாத நபர் இந்த நபர். முதல்வரை விமர்சிக்கலாம், தவறில்லை, ஆனால் இன் அதென்ன இன் விகுதியிட்டு இப்படி பொது வெளியில் பேசுவது என்ன அறம்? எதிரியை கூட மதித்து நலம் விசாரிக்கக்கூடிய முதல்வர் எங்கே? முதல்வரை கூட மரியாதை இல்லாமல் பேசும் இவர் எங்கே? அப்படின்ற மாதிரி இந்த மைனர் குஞ்சுமணி கேள்வி கேட்டிருக்கு. இப்ப இபிஎஸ் அவர்கள் பேசின அந்த வீடியோவும் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டார். வச்சா என்ன தப்பு? உனக்கே எரியுது, உனக்கே எரியுது. நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினதுல பெருசா எந்த ஒரு தப்பும் இருக்கிற மாதிரி சத்தியமா எனக்கு தெரியல. ஏன்னா இதை விட மோசமா, இதை விட கேவலமா, இதை விட அருவருப்பா, இதை விட அநாகரிகமா திமுகவின் தொண்டர்கள் கிடையாது, திமுகவின் தலைவர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி ஆர் ராசா இவங்க எல்லாருமே அவ்வளவு அருவருப்பா பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயமானது பெருசா தப்பாலாம் ஒன்னும் தெரியல. இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. எதிர்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் கேட்கிறேன், உங்களால் என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சவால் ஒண்ணு விட்டிருந்தாரு. என் கூட உங்களால ஒத்தைக்கு ஒத்த பேச முடியுமா, நேருக்கு நேர் நின்று விவாதம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார் இல்லையா? இதுக்கே பல உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் அவ்வளவு மோசமா அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருந்தாங்க. ஏங்க, இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து இது மாதிரி கேள்வி கேட்டாருன்னா அவர் தானே பதில் சொல்லணும். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் ரொம்ப மோசமா ஒரு போல பேசியிருந்தாங்க. அந்த நேரத்துல எல்லாம் இந்த யூடியூப் ப்ரொடெஸ்ட் மன்னர் குஞ்சுமணி எங்க போனாரு? உங்களுக்கு எல்லாம் பிடிக்குதோ பிடிக்கலையோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழகத்தோடைய எதிர்கட்சி தலைவர். ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு நீங்க என்ன மரியாதை தரணுமோ அது கொடுத்துதான் ஆகணும். ஆனா இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்குறாங்களா? திமுகவை சேர்ந்த தமிழன் பிரசன்னா அப்படின்ற ஒரு நபர் முதலமைச்சர் பொறுப்பு குறித்து ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஞாபகம் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்க போடுறேன், அதை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
முதலமைச்சர்னா யாரு? கொம்பா. போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கொம்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள் நீ. என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு, யார கூப்பிடுறோம்? யார கூப்பிடுறோம்? கவுன்சிலரை கூப்பிடு, கவுன்சிலர் மேயரை கூப்பிடு, எம்எல்ஏவை கூப்பிடு, எம்எல்ஏ மந்திரியை கூப்பிடு, மந்திரி முதலமைச்சர்.
இப்ப நீங்க சொல்லுங்க, இத மாதிரிலாம் இப்போ இங்க இருக்கக்கூடிய யாராச்சும் எதிர்கட்சி வரிசையில இருக்கக்கூடிய யாராச்சும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி கேட்டா திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க? ஆஹ் அம்புட்டுதான் அம்புட்டுதான் இந்த திமுகவின் ஜனநாயகம். இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய யூடியூப் புரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி அவர்களே, நீங்கெல்லாம் மானம் மரியாதை பத்தி எல்லாம் பேசலாமா? உங்களுடைய தலைவர் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு உட்காரத்துக்கு அங்க சோஃபா இருந்தாலும் அவருக்கு என்ன கொடுத்தாங்க? ஒரு பிளாஸ்டிக் சேரை தான் கொடுத்தாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு எங்க போச்சு இந்த மானம், ரோசம், இந்த மரியாதை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அப்ப எங்க போச்சு? சுயமரியாதை குறித்து வாய் கீழே கீழே பேசக்கூடிய நீங்க அந்த நேரத்துல ஏங்க பேசாம இருந்தீங்க? சரி, நம்முடைய பெருந்தலைவர் காமராஜரை குறித்து கருணாநிதி அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. காமராஜரை மட்டுமா, கம்யூனிஸ்ட் தலைவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்களை, இந்திரா காந்தி அவர்களை, நிர்மலா சீதாராமன் அவர்களை, இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய பெண் அரசியல்வாதிகளை இந்த திமுக காரங்க எவ்வளவு மோசமா கொச்சையால பேசியிருக்காங்க. துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சசிகலா அவர்களையும் சேர்த்து வச்சு எவ்வளவு மோசமா அருவருப்பா காது கூசுற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அத மாதிரியான பேச்சுக்களை இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாரா? சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசியிருக்காரா? ஒண்ணு இல்லைங்க, திரு விஜய் அவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா, அந்த நேரத்துல போறான் வரவெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வயசு வித்தியாசம் பார்க்காம அவருடைய வன்மத்தை கொட்டுனாரா இல்லையா? அப்போ நம்முடைய மைனர் குஞ்சுமணி அவர்கள் எங்க போயிருந்தாரு? எல்லாத்தையுமே விடுங்களேன், அரசியல் காரணங்களுக்காக இதை மாதிரிலாம் திமுக இருக்கக்கூடியவர்கள் பேசியிருக்காங்க, திமுக தலைவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட நீங்க விட்டுறலாம். ஆனா ஒரு முதலமைச்சரா இருந்துகிட்டு, தமிழகத்தின் சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா இருந்துகிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஒருமையில எல்லாம் பேசியிருக்காரு?
இன்னைக்கு யாரோ தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கிறானே, நான் கேட்கிறேன்.
இத மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது எப்படி நீங்க இதை மாதிரிலாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி மைனர் குஞ்சுமணி கேள்வி கேட்டாரா? எப்படிங்க கேட்பாரு? மைனர் குஞ்சுமணியே இதை மாதிரி தானே பேசிட்டு தெரிஞ்சாரு. அப்படி இருக்கும்பொழுது மைனர் குஞ்சுமணி எப்படி கேள்வி கேட்பாரு? இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன். சாதாரண ஒரு குடி மகனை பொதுவெளியில வச்சு கன்னத்துல அரைஞ்சது வேற யாரும் கிடையாது, இந்த மைனர் குஞ்சுமணியினுடைய ஓனர் தான். இப்ப இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
முந்தா நாள் வரைக்கும் வெள்ளமண்டியில வேலை பார்த்த எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு போட்டின்னா அது என்ன விதத்துல நியாயம்? அந்த எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் போட்டிருக்க கால் செருப்புக்கு ஒரு ரூபா உன்னை விட விலை அதிகம்.
இவ்வளவு கேவலமா அருவருப்பா பேசினது வேற யாரும் கிடையாது, திமுகவின் எம்பி திரு ஆ ராசா அவர்கள் தான். திமுக இருக்கிறவங்க ஊழல் பண்றாங்க, ஏகபோகமா ஊழல் பண்றாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சிக்கினது அந்த அக்யூஸ்ட் ஞானசேகரன் என்கின்ற முன்னாள் திமுக நிர்வாகி தான். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருந்த கட்சி திமுக தான். கள்ளசாராய மரணங்கள் ஏற்பட காரணமா இருந்த குட்டி அப்படின்ற அந்த நபர் வீட்டுல ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் திமுகவின் ஸ்டிக்கர் தான். இப்படிப்பட்ட ஆட்களை வச்சிருந்த திமுகவை இந்த மைனர் குஞ்சுமணி எப்படி முரட்டத்தனமா முட்டு கொடுக்குறாரு பாத்தீங்களா? ரைட்டு. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது பேசின ஒரு சில பேச்சுக்களை ஒரு சில பேச்சுக்களை இப்ப நான் உங்களுக்கு போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இங்கே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு வந்துருச்சு. ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் இல்ல, பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம். பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
குஜராத்தில் மோடி மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்தில் பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினார் என்பதை போல அவரும் வந்தார் இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் மூன்று ஒரு ஏழு எட்டு கூட்டங்களில் பேசியிருக்கிறேன்.
ஏன்பா மைனர் குஞ்சுமணி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருமையில பேசுறதுக்கே நீ அந்த அளவு குதிச்சியே, இத மாதிரி எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு, அப்பெல்லாம் நீ எங்க ராசா போயிருந்த சொல்லு, எங்க போயிருந்த? கடைசியாக ரெண்டே ரெண்டு நியூஸ் கட்ட பார்த்துட்டு நாம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பதினோரு லட்சம் போலி கணக்குகள் நீக்கம். நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழகத்தில் பத்தொன்பதாயிரம் போலி கணக்குகள் நீக்கம். மத்திய இணையமைச்சர் கமலேஷ் பஸ்வான் பதில். கடந்த மூன்று நிதியாண்டுகளில் நாடு முழுவதும் பதினோரு லட்சம் போலி கணக்குகள் நீக்கம். தீவிரத்தின் அடிப்படையில் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம் என்று அறிவுறுத்தல். பாத்தீங்களா மக்களே, தமிழகத்துல மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் போலி கணக்குகளை ஆரம்பிச்சு அதன் மூலியமா மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பணத்தை திருடி இருக்காங்க. திருடுறதுக்குன்னே போலி கணக்குகளை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் இது வரைக்கும் இவங்கள மாதிரியான ஆட்கள் யாராச்சும் வாயை திறந்து பேசியிருக்காங்களா? மற்ற விஷயத்தெல்லாம் வாய் கிழிய கிழிய பேசுறாங்களே, இத மாதிரி போலி கணக்குகளை ஆரம்பிச்சு யாருக்கு அந்த ஒரு காசு போய் சேரணுமோ, சரியான முறையில போய் சேரணுமோ அதெல்லாத்தையுமே தடுத்து இவங்க அடிச்சு பாக்கெட்ல போட்டிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் யாராச்சும் பேசியிருக்காங்களா? இப்போ இத பாருங்க. செஞ்சியில் மாணவியை பலாத்காரம் செய்து கொன்று கிணற்றில் வீச்சு. திருக்கோவிலூர் பட்டதாரி வாலிபர் வெட்டி கொலை. விழுப்புரம் தொழிலதிபர் வீட்டை உடைத்து மூன்று லட்சம் நகை கொள்ளை. திட்டக்குடி நகைக்கடையில் பத்து பவுன் கொள்ளை. பண்ருட்டியில் வீட்டில் பதுக்கிய பத்து லட்சம் போதைப் பொருட்கள் பறிமுதல்.
இது தினகரன்ல வந்த செய்திகள், ஓகேங்களா? தினகரன்லயே இந்த அளவு போட்டிருக்காங்கன்னா தினமலர்ல எப்படி எல்லாம் போட்டிருப்பாங்க, இன்னும் என்னென்னலாம் செய்தி வந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தமிழகம் அதல பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, கடங்கார மாநிலமா உருவெடுத்திருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் சரியா இயங்குறதே கிடையாது, டாஸ்மாகை தவிர்த்து. அப்புறம் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் கேள்வி எழுப்ப துப்பில்லாத துப்பு கெட்டு ஜன்மங்களா இருக்கக்கூடிய இந்த தோசை மாறன் மற்றும் யூடியூப் ரிட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி இங்க வந்து என்ன பேசுது? திராவிட லுங்கி மான மரியாதை இல்லையான்னு. இவங்கள மாதிரியான தற்கொலைகளுக்கு விசில் அடிக்கிறதுக்கு வேற ஏகப்பட்ட கூட்டம் வேற இருக்கு. இவங்க எல்லாம் எப்பதான் திருந்துவாங்களோ? சோ அப்படிதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.